நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொரண்டோ விமான நிலையத்தில் இன்று விசேட பயிற்சி. வேலை நிறுத்தம் செய்வதற்கு இது சரியான நேரமல்ல என சாகல ரத்நாயக் கூறியுள்ளார். புதுடெல்லியை சென்றடைந்தார் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஊழலற்ற சிறந்த அரச நிர்வாகத்தை நாங்கள் உருவாக்குவோம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இந்திய பிரதமர் பதவியேற்பை புறக்கணிக்கிறார் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார் நரேந்திர மோடி. மத்திய அமைச்சராகிறார் அண்ணாமலை. இந்தியன் படத்தை தியேட்டரில் பார்த்தவர்கள் அதிருப்தி. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். டொரண்டோவின் பியர்சன் விமான நிலையத்தில் இன்றைய தினம் விசேட பயிற்சி நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. பாரிய அளவிலான வெடிப்பு சம்பவம் ஒன்றின் போதினான நிலைமைகளின் அடிப்படையில் இந்த பயிற்சி மேற்கொள்ளப்பட உள்ளது. நூற்றுக்கணக்கான தன்னார்வ தொண்டர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் இரவு 11:30 மணிக்கு இந்த வெடிப்புச் சம்பவம் ஏற்பட்டால் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்த ஒத்திகை பயிற்சி மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த ஒத்திகை அதிகாலை 3 மணி வரையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் மிகவும் குறைந்த அளவிலான பயணிகள் விமான நிலையத்தில் இருக்கக்கூடும் என்கின்ற காரணத்தினால் இந்த நேரத்தை அதிகாரிகள் தெரிவு செய்துள்ளனர். விமான நிலையத்தில் வெடிப்புச் சம்பவம் ஒன்றின் போது எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து தெளிவுபடுத்தும் வகையில் இந்த ஒத்திகை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த ஒத்திகையின் போது பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது எனவும் வழமை போன்று தடையின்றி பயணங்களை மேற்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் பழைய சுற்று நிருபங்களுக்கு அப்பாற்பட்டு புதிய சுற்று நிருபங்களின் பிரகாரம் செயற்படுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கடுவெல பிரதேச மக்களின் நலன்களை ஆராய்வதற்கும் அந்த மக்களுக்கான நிவாரண வேலை திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்கும் கண்காணிப்பு விஜயத்தில் கலந்து கொண்டபோது அவர் இதனை கூறியுள்ளார். வெள்ளம் வடிந்ததின் பின்னர் மக்களை மீள்குடியேற்றுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்குமாறும் இதன்போது அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவில் தமது இயல்பு வாழ்வுக்கு திரும்புவதற்கு தேவையான பின்னணியை வழங்க எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உள்ளிட்ட குழுவினர் சற்று முன்னர் புதுடெல்லியை அடைந்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக அவர்கள் இன்று இந்தியாவிற்கு சென்றுள்ளனர். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவி காலத்திற்கான பதவியேற்பு விழாவில் ஏற்பாடுகள் கோலாகலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இலங்கை ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. திருடர்களை பிடிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசியல் செய்யும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பிரதான எதிர்க்கட்சிகள் செயற்படுகின்றன. ஊழல் இல்லாத அரச நிர்வாகத்தை எம்மால் உருவாக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ரத்தொட்ட பகுதியில் சனிக்கிழமை இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்குமாறு புதுவை முதல்வர் ரங்கசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டும் அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்துள்ளார். புதுச்சேரியில் கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரஸ் தரப்பில் யாரும் செல்லவில்லை. தேர்தல் தோல்விக்கு பிறகு பிரதமர் பதவியேற்பு விழாவிலும் கூட்டணி கட்சி கூட்டத்திலும் புதுச்சேரி மாநில தலைவராக இருக்கும் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்காதது மூலம் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டதாக பேச்சு எழுந்துள்ளது. இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று மாலை சரியாக 7:23 நடந்த பிரம்மாண்ட பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மோடிக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். நான் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி கடவுளின் பெயரால் என்று ஆரம்பித்து மோடி பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். மோடியின் பதவியேற்பு விழாவில் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு, நேபாள பிரதமர் புஷ்பகமால் தாஹல் பிரச்சந்தா, இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, மொரீஷியஸ் பிரதமர் பிரவீந்த் குமார் ஜுகானத், பூட்டான் பிரதமர் ஷெரிங் டாக்பே, வங்கதேசத்து அதிபர் ஷேக் ஹசீனா, செஷல்ஸ் துணை அதிபர் அகமது ஆஃபீப் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கும் அண்ணாமலையும் மத்திய அமைச்சராக பதவியேற்க இருப்பதாகவும் டெல்லியில் இருக்கும் அவருக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அவசர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்ணாமலையுடன் சேர்ந்து மொத்தம் 12 பாரதிய ஜனதா கட்சியினர் இன்று மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலை மத்திய அமைச்சரானால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மாற்றப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் AR Rahman இசையில் உருவான இந்தியன் திரைப்படம் கடந்த 1998ஆம் ஆண்டு வெளியான நிலையில் இந்த படம் நேற்று முன்தினம் தமிழகம் முழுவதும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த கால இளைஞர்கள் இந்தியன் படத்தை தியேட்டரில் பார்த்த அனுபவம் இல்லை என்பதால் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த படத்தை பார்க்க தியேட்டருக்கு சென்றனர். ஆனால் தியேட்டரில் பிரிண்ட் மிகவும் மோசமாக இருந்ததாகவும் கலர் சரியில்லை என்றும் சவுண்ட் குவாலிட்டியும் சரியில்லை என்றும் படம் பார்த்தவர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.